அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தொடர்ந்து ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பரபரப்பான சூழ்நிலையில் அடுத்தடுத்த தகவல்களை தொடர்ந்து நம்ம கிட்ட வழங்கி வந்துட்டே இருக்கிறோம் இல்லையா? இப்போ அடுத்த கட்ட ஒரு பரபரப்பான ஒரு செய்தி. எப்போவுமே நீங்கள் தலைப்பை பார்த்து கருத்து தெரிவிக்க வேண்டாம், உள்ளே என்ன சொல்கிறன்றது தெரிஞ்சுக்கிட்டு கருத்து தெரிவிங்க. ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்னவென்றால், இன்றைக்கி ஒரு டிஃபென்ஸ் கூட்டம் ஒன்று கூட்டினாங்க இஸ்ரேலில். அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு மறுபடியும் பத்திரிகைகள்லாம் என்ன மாதிரி எழுதியிருக்காங்கன்னா, ஆல்மோஸ்ட்டு அடுத்த ரவுண்டு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதுக்கான எவிடன்ஸ், சாலிட் எவிடன்ஸ் நம்மளுக்கு கிடைத்திருக்கா? ஏன்னா அவங்க இஸ்ரேல் என்ன மாதிரி நினைக்கிறாங்கன்னா, இப்போ லெபனான் ஹெஸ்போல்லாவில் எப்படி அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டதுக்கப்புறம் வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களையும் மற்றத்தையும் தொடர்ந்து அடிச்சிட்டே இருக்கிறாங்களே, அதே மாதிரி ஈரானையும் அடிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி திட்டத்தெல்லாம் பெரிய அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதுக்கான சாலிட் எவிடன்ஸ் ஏதாவது கிடைத்திருக்கா? அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன? அதை விட அமெரிக்காவுடைய மனநிலையை நம்மளாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம அவங்க என்ன நினைக்கிறாங்க, வேறு ஏதாவது சம்பவம் நிகழ்ந்திருக்கிறதா? அதனால் அங்கே ஒரு முழுமையான ஒரு தொகுப்பு, ஒரு சில எவிடன்ஸ் மீதி எல்லாத்தையும் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இஸ்ரேல் வேறு கிளைம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் போனால் நம்ம ஜெலன்ஸ்கி வந்து அடுத்த கட்ட பொருளாதார தடையில் திடீர் சுணக்கம் ஏற்பட்டதுனால உடனே ஃபோன் பண்ணியிருக்கிறாரு மேக்ரான் அவர்களுக்கு. அவர் ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கிறார். பட் அங்கே பொருளாதாரம் வீழ்ந்து விட்டதுன்னு சொல்லிட்டு அங்கே உக்ரைனுக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் நிறைய அதிர்ச்சி நிறைந்த தகவல்களை அதிர்ச்சி இல்லாமல் ரொம்ப கூலாக பார்க்க போகிறோம் இன்றைய செய்தி குறிப்புகள். வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். இன்று நிறைய பத்திரிகைகள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட பத்திரிகைகளை தவிர ஒரு சில கேக்ரான் மேக்ரான் பத்திரிகைகள்லாம் வந்து ஒரு சில தகவல்களை வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஈரான் இன்டர்நேஷ்னல் போன்ற பத்திரிகைகள் கூட என்ன சொன்னாங்கன்னா, இவங்க நார்மலாக அமெரிக்கான்ற பாருங்க, யூகே தான் அதனுடைய ஓனர், அதனால் இவங்க அப்படி இப்படின்னு தான் எழுதுவாங்க. இன்னும் ஒரு சில பத்திரிகைகளும் கிட்டத்தட்ட மொசாட் வந்து அங்கே ஈரானில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறமா ஐஆர்ஜிசியோட குவார்ட்டர்ஸ், ஆயுத கிடங்குகள் மற்ற பகுதியில் முஸ்லீம் மக்கள் இதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணிவிடுங்க, மண்டியிலேருந்து ஒரு சில வார்னிங்கை வந்து கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சில பத்திரிகைகள் வந்து இல்லை இல்லை சோர்சஸ் வந்து கன்ஃபார்ம் கண்டிப்பாக தாக்கல் நடத்துகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம இதை எப்படி எடுத்துக்கலான்னா, கேட்ஸ் அவர்கள், அவர் தான் இப்போ இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர், அவரும் பெஞ்சமின் நெதன்யாகு அவர்களும் உட்காந்து பேசுகிறாங்க. பேசும்போது நெக்ஸ்ட் வீக் முழுமையான ஒரு ரிப்போர்ட் கேட்குறாங்க. இன்னும் என்னெல்லாம் பெண்டிங் இருக்குது, இந்த கம்ப்ளீட் விக்டரி அடைஞ்சாலும் நம்ம இன்னும் பெண்டிங்லாம் ஒரு சில நிகழ்வுகள் இருக்குது, இனியும் வரும் காலங்களில் அவங்க வந்து ஆயுதங்களை ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது, ப்ரிப்ரேஷன் பண்ணும்போதோ இல்லை சேமிக்கும் போதே தாக்கல் நிகழ்த்த வேண்டும், அணு ஆயுதத்தை சேர்த்து ஏதாவது போனாங்கன்னா அதன் மீதும் வந்து தாக்கல் நிகழ்த்த வேண்டும், இந்த மாதிரி தொடர்ந்து வான்பரப்பு தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருங்க, எப்போனாலும் தாக்கல் நிகழ்த்துறது வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து அங்கே இருக்கக்கூடிய விமானிகளுக்கு ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லா நேரத்துலையும் நீங்கள் 24 ஹவர்ஸுமே நீங்கள் தயாராக இருங்க, கொஞ்சம் தனது கட்டுப்பாட்டிலே இருக்குங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, நம்ம இதை வந்து அப்படி போகிற போக்கில் ஒரு சில பத்திரிகைகள் எழுதுகின்ற செய்தியா அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி ஒரு 3 வினோத நிகழ்வுகள் நிகழ்ந்தது. ஜஸ்ட் இன்றைக்கி மதியத்துக்கு மேலே கூட பார்க்க முடிஞ்சது. இந்த 3 வரைபடங்களை பார்க்குறீங்க இல்லையா? ஒருன்னு வந்து அமெரிக்கானுடைய air force Boeing KC-135R, இன்னொன்று வந்து ஜெர்மனியினுடைய ஏர்ஃபோர்ஸ் விமானம் ஏர்பஸ் A400M அல்டாஸும், அதே இன்னொன்று வந்து பார்த்தோன்னா அந்த அல்டாஸை வந்து 2 இடத்துல, ஒன்று வந்து ஜோர்டனில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகளும், இன்னொன்று இஸ்ரேலில் இருக்கக்கூடிய நிலைகளும், அப்புறம் மேலே இன்னொரு பகுதி, 3 பகுதியில் அடுத்தடுத்த ஆயுதங்கள் வந்து குவித்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன தெரியுது அப்படின்னா ஆயுதங்கள் மறுபடியும் வந்து ஃபுல்லாக குவிக்க ஆரம்பித்திருக்கிறாங்க. ஏற்கனவே இஸ்ரேல்கிட்ட வந்து பெரிய அளவுக்கான ஆயுதங்கள் வந்து குவித்து அதுக்கப்புறம் 2 நாள் தாக்குதலில் திடீர்னு நிறுத்திட்டாங்க. அந்த ஆயுதங்களே வந்து பெண்டிங் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்புறம் கேட்ஸ் அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு சில சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்தாங்க. யார்? இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாருன்னா, காமேனி அவர்களை வந்து நாங்கள் சீரியஸாக தான் தேடினோம், ஒரு 2 தடவை எய்ம் பண்ணலான்னு தான் பண்ணோம், பட் எங்களுக்கு கண்ணுக்கு அவர் தென்படல, கண்டிப்பாக இருக்கிற இடம் தெரிஞ்சிருந்தால் நாங்கள் அடிச்சிருப்போம், அவர் வந்து மிஸ் ஆகிட்டார், ஆனால் இனி வரும் காலங்களில் அது கேரண்டி கொடுக்க முடியாதுன்ற ஒரு உத்தரவுமே கொடுக்குறாங்க. அப்படின்னா இஸ்ரேல் வந்து தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. நார்மலாகவே நம்ம இந்த பக்கம் காசா கிட்டேயும் சரி, பாலஸ்தீனத்துக்கிட்டையும் சரி, மேலே லெபனான்கிட்டையும் இது மாதிரிலாம் அமைதி ஒப்பந்தத்தில் சீஸ்பயர் ஏற்பட்டு அது இஸ்ரேல் இன்ன வரைக்கும் கடைபிடித்திருக்கிறதா அப்படின்னா அதை வந்து கடைபிடிக்கல. இப்போ லெபனானில் கூட பெரிய தாக்குதல் இன்று. அந்த தாக்குதல் பார்க்க போகிறதுக்கு முன்பு நான் இன்னொரு குழுவுமே கொடுத்துட்றேன். நம்ம எப்படி பார்க்கலான்னா, இப்போ நெதன்யாகு அவர்கள் மீது வந்து ஒரு கேஸ் ஒன்று இருக்குங்க. அதாவது லஞ்ச ஊழல் வழக்கு ஒன்று கேஸ் இருக்குது. திங்கக்கிழமை ட்ரையல் வருது. இவங்க வந்து தள்ளி போட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து போர் சூழல் இருக்குது அது இதுன்ட்டு. இப்போ தான் அமைதியாகிடுச்சே, அப்புறம் ஏன் தள்ளி போகணும்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணுறாங்க. சமீபத்தில் அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் கூட ஒரு நீண்ட நெடிய பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. இஸ்ரேலை காக்கின்ற ஒரு மாமனிதர், இஸ்ரேலை காக்க ஒரு ரட்சகரை போயிட்டு நீங்கள் இதுவரை இஸ்ரேலுக்கு இந்த அளவுக்கான ஒரு பிரேவ் தலைவர் பிபி அவர்களை போயிட்டு இந்த அளவுக்கு நீங்கள் ஒரு சின்ன சின்ன வழக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணலாமான்னு தனது கடுமையான விமர்சனங்கள் சொல்லியிருந்தார். அதையும் தாண்டி இப்போ திங்கக்கிழமை ட்ரையல் வருதுன்றாங்க. இப்போ ஒருவேளை அதை ட்ரையல் முடிக்கிறதுக்கு இப்படி எடுக்கிறாங்களா அப்படின்னு இன்னொரு ஆங்கிள்லையும் யுகத்துலேயும் நம்ம பார்க்க முடியுது ஒன்று. அதற்காக எடுப்பாங்களா அப்படின்னு இன்னொரு கேள்வியை நம்ம போடலாம். ஐஏஏனுடைய தலைவர் கிராசி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் டீம் வந்து கண்டிப்பாக ஈரானுக்கு விசிட் பண்ணி ஆகணும், நீங்கள் வந்து அலோவ் பண்ணி தான் ஆகணும், நீங்கள் இக்னோர் பண்ணுவதற்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை, இல்லைன்னா உலக நாடுகள் எல்லாம் சேர்ந்து ப்ரெஷர் கொடுக்குற மாதிரியான வழிகள் வரும், நீங்கள் செயல்படுத்துகிற வழியை பாருங்கள், இல்லைன்னா it will be danger அப்படின்ற ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, ஐநா கிட்டேயும் மீதி எல்லாத்துக்கிட்டையும் ஐநாவே உளவு பார்க்க தான் வரீங்க, இதில் ஐஏஇஏ கிராசி வேறு நாங்கள் உள்ளே அனுப்பணுமான்னு சொல்லிட்டு நேற்று தான் அவங்க பாராளுமன்றத்துலேருந்து முக்கிய தீர்மானம்லாம் எடுத்து உள்ளே எழுதி ஓட்டிட்டாங்க. நீங்கள் அலோடே கிடையாதுன்ட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து வடகொரியா மாதிரி தான், வடகொரியா வந்து இது மாதிரி அலோடே கிடையாது, வடகொரியாவுக்கு அப்புறம் வந்து ஈரான் இந்த மாதிரி அலோடு இல்லைன்ற மாதிரியான ஒரு தகவல். அது இல்லாமல் அவங்க பெசஸ்கியன் அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கண்டிப்பாக நாங்கள் இதை ஏற்றுக்கவே மாட்டோம். அது இல்லாமல் மனித உயிர்கள் அப்படின்னா குறிப்பாக எங்கள் ஐஆர்ஜிசியோட தலைவர்கள், பொதுமக்கள்கள் எல்லாத்தையும் தொடர்ந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இதெல்லாம் வந்து ஒரு போர் குற்றத்தை, ஒரு கிரிமினல் குற்றவாளிகள் போல இஸ்ரேல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. இதற்கான பதிலடிகளும் சரி, இதற்கான அது என்ன சொல்லுவாங்க, நியாயங்களும் கண்டிப்பாக எங்களுக்கு கிடைக்க வேண்டும்ன்ற மாதிரிலாம் வந்து பெசஸ்கியன் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு பக்கத்தில் ஒரு வீடியோ பதிவுமே போடுறேன். இது வந்து இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, அனிமேஷனோட நாங்கள் எந்த அளவுக்கான இழப்புகளை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு கிளியர் டீட்டெயிலை வந்து போட்டிருந்தாங்க. ஸோ நேற்று என்ன பண்ணாங்கன்னா, அவங்க அமெரிக்காவும் தனது விக்டரியை வந்து கிளைம் பண்ணியிருந்தாங்க. இந்த பக்கம் காமேனி அவர்கள் ஒரு 12 நிமிஷ வீடியோவில் அவருமே தனது விக்டரி கிளைம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த வீடியோ பதிவு மாதிரி ஏதாவது ஈரான் தரப்புலேருந்துன்னு வெளியிட்டாங்கன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட கொடுக்குறேன் நான் டீட்டெயிலாக. அதாவது இவங்க எத்தனை ராக்கெட் ஏவுனாங்க, என்ன விதமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இன்ன வரைக்கும் ஈரானுடைய ஐஆர்ஜிசி இன்ன வரைக்கும் வெளியிடவில்லை. வெளியிட்டாங்கன்னா கண்டிப்பாக மொதல் ஆளாக ஓடி வந்து நான் தான் சப்மிட் பண்ணுவோம், அதையும் சொல்லிடுறேன். பக்கத்தில் இது வந்து இப்போ இஸ்ரேல் வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா நேற்று அமெரிக்கா வெற்றி வெற்றி, ஈரான் வெற்றி வெற்றி, இன்னும் இஸ்ரேல் அந்த வெற்றியை கிளைம் பண்ணல. இன்றைக்கி அவங்க வெற்றியை கிளைம் பண்ணிட்டாங்க, நாங்களும் வெற்றி வெற்றின்ட்டாங்க. அப்போ மூணு நாடுகளுமே பெரிய அளவுக்கான வெற்றி. அதில் குறிப்பாக எங்களுடைய ஆப்ரேஷன் ஆர்னியா, ஆப்ரேஷன் ஆர்னியானா என்னங்க, அவங்களுடைய சயின்டிஸ்ட்டு அதாவது நியூக்ளியர் சயின்டிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் இது வரைக்கும் 12லேருந்து 13 பேர் பக்கம் கொண்டிருக்காங்க. நேற்று இரவு கூட ஒருத்தர் கொல்லப்பட்டதாக உறுதி செய்திருக்காங்க. அது வந்து ஈரானுடைய ஐஆர்ஜிசி வந்து உறுதி செய்திருப்பதாக சொல்கிறாங்க. சரி, இந்த தகவல் எல்லாத்தையும் நீங்கள் ஒரு கன்க்ளூஷன் வந்திருப்பீங்க, ப்ரிடிக்ஷன் வந்திருப்பீங்க. என்ன நீங்கள் ப்ரிடிக்ஷன் வந்திருப்பீங்க? இஸ்ரேல் வந்து தாக்கல் நடத்தும் அப்படின்ற மாதிரி ப்ரிடிக்ஷன் வந்திருக்கீங்களா? இல்லை தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆனால் என்னுடைய உள்ளுணர்வு சொல்லுது, கண்டிப்பாக இஸ்ரேல் வந்து மறுபடியும் அமெரிக்க பேச்சை கேட்காம தாக்கல் நடத்துகிற மாதிரி தோணுது. ஆனால் இந்த ப்ரிடிக்ஷன்லாம் உங்களுக்கு அப்படியே ஒன்றும் இல்லாமல் கீழே தரமட்டமாக்குறதுக்கான ஒரு செய்தி. இந்த செய்தியை கேட்டு ஒரு சிலருக்கு வந்து கண் கலங்கவும் செய்யும். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு, நான் அடிக்கடி ஆரம்பத்தில் சொல்லுவேன், அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல் உள்ளங்களுக்கும் வணக்கம். அந்த நல் உள்ளத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். என்ன மனுஷன் வாழணும் இது மாதிரிலாம் வந்து கூடிய விரைவில் அவருக்கு வந்து கண்டிப்பாக நோபல் பரிசு கொடுத்தே ஆகணுங்க. யார் தடுத்தாலும் சரி, நான் வந்து கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலான்னு இருக்கேன். இந்த பதிவை பாருங்கள், இது நான் உங்களுக்கு நேற்று மிஸ் பண்ணிட்டேன். ரிப்போர்ட்டர் என்ன கேட்குறாரு, சார் நீங்கள் சீனா மீது தொடர்ந்து கண்டினியூவாக அவங்க ஈரான்கிட்ட ஆயில் வாங்கலாம், அது இல்லாமல் நாங்கள் மேக்ஸிமம் ப்ரெஷரை வந்து குறைக்க போகிறோன்னு சொல்லியிருக்கீங்களே, அதாவது கிவ் அப் பண்ண போகிறீங்களா, ஈரான் மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்க போகிறீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு They just had a war. கண்டிப்பாக இப்போ யுத்தம் நடந்தது, அது முடிவு பெற்றது. ஃபைட் வந்து ரொம்ப தைரியமாக திடகாத்திரமாக அருமையாக தங்களை நிரூபிச்சிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ நீடு மணி, ஏன்னா மறுபடியும் அவங்க நாட்டை மறுகட்டமைப்பு பண்ணுறதுக்கு ஒரு ஷேப் பண்ணுவதற்கு பணம் தேவை. அதனால் we should see the happen. அதனால் ஈரானை மறுபடியும் கட்டமைப்பதற்கு, அவங்க நாட்டை மறுபடியும் வளப்படுத்துவதற்கு ஏன் நான் வந்து தடைகள் நீக்கக்கூடாது, தனது திறமையை நிரூபிச்சிருக்கிறாங்களே. அதனால் சீனா மீது ஏற்பட்டுகிற அந்த பொருளாதார தடையெல்லாம் நீக்கிட்டு ஒரு 6 பில்லியன் பக்கம் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதையும் ரிலீஸ் பண்ணிட்டு அடிஷ்னலாக ஒரு 30 பில்லியன் பக்கம் ஈரானுக்கு அந்த அணு நிலைகள் பண்ண செலவுகள் இருக்குல்ல, அதுவுமே கொடுத்துட்டு, நான் ஒன்றே ஒன்று தான் கேட்குறேன், என்ரிச் பண்ண யுரேனியம் உங்களுக்கு வேணாம், அதை நாங்கள் தெளிவாக்குறது எல்லாம் முடிச்சாங்கன்னா நாட்டை ரீஷேப் பண்ணி வேறு லெவலில் கொண்டு போகலான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தகவலை கேட்டோடனே அப்படியே ஈரான் மக்களே வந்து கண்ணு தண்ணி இப்படி தொடச்சி இப்படி கண்ணு முன்னாடி இப்படி, மனுஷன் இவரல்லவா மனுஷன், நம்ம நாடு மறுபடியும் வளரணும்னு நினைக்கிறாரு பத்தியா, இந்த சூழ்நிலையை தட்டி கொடுக்குறாரு பத்தியா, இவரல்லவா மனிதன். அப்படியே ஈரான் மக்களை வந்து கலங்கடிச்சிருப்பாரா இந்த பேட்டியை பார்த்துட்டு. இந்த பேட்டியை பார்த்ததுக்கப்புறம், இந்த ஒரு வார்த்தைக்கு அப்புறம் வந்து இஸ்ரேலே தாக்கல் நிகழ்த்தினா கூட இந்த இடத்துல அமெரிக்கா அலோ பண்ணுமா அப்படின்னா அலோ பண்ணாது. அவங்க விரும்பவில்லை, முழுமையாக நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா ஒரு பதற்றம் வந்துருச்சு அமெரிக்காவுக்கு. இடையில எங்கடா நம்மளை கோத்து விட்டுருவாங்களோ, நம்மளும் இந்த யுத்தத்தில் வந்தால் எப்பவுமே நம்மளுக்கு ஆயுதங்கள் கொடுத்து பின்னாடி நின்று வேடிக்கை பார்க்கறது தான் பழக்கம், கோத்து விட்டுட்டாங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை ஏற்பட்டுரும்னு எப்படியா எப்பாடுபட்டாவது ஒரு மேட்ச் ஃபிக்ஸிங் ஒன்று, மேட்ச் ஃபிக்ஸிங் ஈரானும் இந்த பக்கம் கத்தார் அமெரிக்கா 3 பேரும் முக்கோண காதல் கதையில் மேட்ச் ஃபிக்ஸிங் பண்ணி முடிவு பண்ணிக்கிட்டாங்க. அது வெளியேறிட்டாங்க. இப்போ இதுக்கப்புறம் வந்தாலும் அது இஸ்ரேல் ஆச்சு அமெரிக்காவாச்சு, முடிஞ்ச அளவுக்கு தடுப்போம், ஆயுதங்களை வேணுமா வாங்கிக்கோங்க, அந்த நிலைப்பாடுக்கு வராரு ஒன்று. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் இனி நாங்கள் கண்டிப்பாக நோபல் பரிசு வாங்கி ஆகணும். இந்த பூ உலகில் அது பூ மலர்கின்ற சத்தம் காதுகளில் ரிங்காரமாக ஒலித்தே தீரும். யார் தடுத்தாலும் தடுக்கவில்லை என்றாலும் இனி ட்ரம்ப் இருக்கிற வரைக்கும் எங்கேயுமே சண்டையே கிடையாதுன்ட்டார். அந்த அளவுக்கு மனசு அப்படியே வெள்ளையா வெள்ளோந்தியாக மாறிவிட்டார் அப்படின்னு தோணுது. ஆனால் ஐயா வெடிஞ்சா என்ன பதிவு போடுறாருன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏதோ இப்போ வரைக்கும் அந்த பதிவை நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் ஒன்று. இன்னொரு விஷயத்தையும் நம்ம பேசிடலாம். குறிப்பாக சீனா கிட்ட என்ன பண்ணிட்டாங்கன்னா மிகப்பெரிய ஒரு டீல், சீலிடப்பட்ட கவர் தான். சீனா கிட்ட ஆல்மோஸ்ட் நாங்கள் சக்ஸஸ் பண்ணிட்டோம். ரேர் எர்த் எலிமெண்ட்டு எங்ககிட்ட கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் நாங்கள் சீனா மீது விதிக்கப்பட்ட தடை எல்லாத்தையும் ஆல்மோஸ்ட் நாங்கள் நீக்கிறோம். அதுவும் குறிப்பாக இன்க்ளூடிங் ஈத்தேன் மீது ஒரு சில தடை விதிச்சிருந்தோம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு இந்தியாக்கிட்டையும் கண்டிப்பாக பெட்டர் ட்ரேடு வந்துடும் நினைக்கிறேன், அதையும் நான் கொண்டு வரேன்றாங்க. ஐயா இந்தியாவும் சீனா கிட்ட பேச வேண்டிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்தியா மீதும் ரேர் எர்த் எலிமெண்ட் தடை விதிச்சதுனால பெரிய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நான் ரவிக்குமார் ஆர்கே சேனலே சொன்னேன். அந்த பாதிப்புகளை உணர்ந்த அமெரிக்கா பெரிய அளவுக்கு முன்கூட்டியே காயை நகர்த்திட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரொம்ப சீன்லாம் போட்டாங்க, கெத்தெல்லாம் காட்டினாங்க, வேற வழியே இல்லை, அங்கே போய் தான் ஆகணும்னு தெரிஞ்ச உடனே அப்படியே படார்னு மனுஷன் வந்து மாறிக்கிட்டார் அமெரிக்க அதிபர் அவர்கள். ஏன்னா இன்னொரு செய்தியை பார்க்க முடியுது. நேற்று அயதுல்லா அலி காமேனி அவர்கள் என்ன சொன்னார்னா, Islamic Republic of Iran will result heavy cost of them, கண்டிப்பாக பெரிய விளைவுகள் வந்து ஏற்படுத்தும், நாங்கள் மாபெரும் வெற்றின்னு சொல்லப்பட்ட சமயத்தில் கூட ஒரு எலான் மஸ்க் அவர்கள் என்ன சொன்னார்னா, America is the great Satan or the greatest Satan அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையும் சொன்னார். இன்று கூட IRGC என்ன கிளைம் பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த எலான் மஸ்கினுடைய அந்த சேட்டலைட் டெர்மினல் இருக்குல்ல, அதை ரிசீவர் பண்ணுறதுக்கு அது ஒரு 4-5 பகுதியிலேருந்து எடுத்தாங்களாம். மேபி மொசாத் வந்து இந்த மாதிரி எலான் மஸ்கினுடைய நெட்டு வந்து பயன்படுத்தியிருப்பாங்களாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கூடுதல் தகவல், நேற்று ஈரானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து அங்கே சீனாவில் போய் இறங்கினார் இல்லையா, அதனால் சீனானுடைய வான் தடுப்பு சாதனமான HQ-19 air defence சிஸ்டத்தை வந்து கொடுக்குறாங்கன்றதை கேள்விப்பட்டேன் நான். ஒரே சந்தோஷத்தில் இருப்பாங்க இந்த டைமு, வா வா கண்ணா வா அப்படின்ற மாதிரி. HQ-19 air defence system பாகிஸ்தானில் பெருசாக அவங்க சக்ஸஸ் பண்ணல, பட் இருந்தாலும் கொடுக்குறாங்க. பட் 40 சீனானுடைய J-10C steel fighter jet கொடுக்குறாங்க. பட் ஃபைட்டர் ஜெட் என்னென்னா இம்பேக்ட் இல்லையே, அவங்க எங்கே போய் சுடுவாங்க? ஈரானுடைய இராணுவம் எந்த வான்பரப்பில் போய் சுட முடியும்? அது ஒரு பெரிய இம்பாக்ட் இல்லை. பக்கமாக இருந்தால் கெத்து காட்டியிருப்பாங்க, பக்கம் இல்லாதனால தான் ஈரானுக்கு பெரிய ஒரு பேக்ட்ராப்பாக அமைஞ்சிருச்சு. போர் விமானங்களை பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை. இப்போ நம்ம ஹெஸ்புல்லா கிட்ட போயிடலாம். ஹெஸ்புல்லா வந்து காலையில் கூட உங்களுக்கு RK channel சொல்லியிருந்தேன். குவாஷம் அவர்கள் வந்து இன்றைக்கி மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி உரையாற்றியிருந்தார். எழுச்சி உரையில் ஈரான் மாபெரும் வெற்றி அடைந்து விட்டது, இது எதிரிகளுக்கு கிடைத்த ஒரு தக்க பாடம் அப்படின்ற மாதிரிலாம் மாபெரும் எழுச்சி உரையாற்றினா அடுத்த ஒரு 10 நிமிஷத்தில் இந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள். லெபனானில் மட்டும் ஒரு 7லேருந்து 8 பகுதியை குறிவைத்து ஒரு 15 நிமிஷம் 20க்கும் மேற்பட்ட மிசைல்ஸ் அடுத்தடுத்த தாக்குதல். அங்கே இருக்கக்கூடிய ஆயுத குடோங்கள்லாம் வந்து சிதறி இருக்கிற பதிவுகளும் பெரிய அளவுக்கு கிடைத்திருக்கிறது. ஒருத்தர் இறந்து போனதாகவும் 11 பேர் இன்ஜூர்ட் ஆனதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. 4 பேர் வந்து படுகாயம் அடைந்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. ஸோ தொடர்ந்து வருகின்ற வீடியோ பதிவு எல்லாமே வந்து லெபனானில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த ஆயுத குடோன்கள் மீது, அதாவது லெபனானில் ஹெஸ்புல்லா நிலைகள் மீது, நோட் this point இவரான ஹெஸ்புல்லா நிலைகள் மீது இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டதாக சொல்கிறாங்க. இதில் அமெரிக்காவுடைய என்வாய் அவர் வந்து இன்னைக்கு அவுன் அவர்கள், யார், லெபனானுடைய பிரசிடென்ட் அவுன் அவர்களை வந்து சந்திச்சு, நாங்கள் கூடிய விரைவில் இந்த ஏரியாவில் அமைதிப்படுத்துகிறோம், முடிந்த அளவுக்கு ஹெஸ்புல்லானுடைய ப்ரெசன்ஸை குறைங்கன்றார். ஆனால் ஒருத்தர் வந்து டவுன் ஆகிட்டாங்க அப்படின்னா அது எப்படி சாதகமாக பயன்படுத்துகிறாங்க பாருங்கள். அங்கே இருக்கக்கூடிய லெபனானுடைய டிவி ஹோஸ்ட் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஹெஸ்புல்லாஸ் நீங்கள் முடிந்த அளவுக்கு உங்கள் ஆயுதங்களை எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு நீங்கள் ஈரானுக்கே போயிடுங்க, அங்கே தான் உங்களை வந்து வரவேற்கிறாங்கல்ல, நீங்கள் எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் வந்து ஒன்றும் ஆயுதம் இல்லாமல் எங்கள் நாட்டுக்கு சரண்டர் பண்ணிவிடுங்க, எல்லாம் ஆயுதங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் அங்கேயே போயிடுங்க, இது வந்து லெபனான் வந்து மறுபடியும் நாங்கள் அமைதி விரும்புகிறோம்னு தைரியமாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதே ஹெஸ்புல்லா வந்து இதுக்கு முன்னாடி இருந்த நிலைகளாக இருந்தால் ஹெஸ்புல்லா இல்லாமல் லெபனான் இராணுவம் இல்லை, லெபனான் இராணுவம் இல்லாமல் ஹெஸ்புல்லா இல்லை, அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. ஆனால் சமீப காலமாக இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் இஸ்ரேல் வந்து பல தடவை மீறி இருக்காங்க. பல தடவை மீறி தொடர்ந்து ஹெஸ்புல்லா நபர்கள் மீது அடுத்தடுத்த தாக்குதல்களும் நிலைகள் மீது தாக்கல் நிகழ்த்திட்டே இருக்கிறாங்க. பட் ஹெஸ்புல்லா இன்னுமே பதில் ரியாக்ட் பண்ணாமே இருக்காங்க. இதே அவங்க இதுக்கு முன்னாடி இருந்த அந்த ஸ்ட்ராங் பொசிஷன் இருந்திருந்தாங்கன்னா பயங்கரமாக ரியாக்ட் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய ஆயுதங்களை ஃபுல்லாக கண்ட்ரோல் பண்ணதுனால திருப்பி திருப்பி வந்து ஹெஸ்புல்லா நிலைகளை ஃபுல்லாக டவுன் ஆகும்னு நினைக்கிறாங்க. இஸ்ரேலினுடைய உளவுத்துறை என்ன சொல்கிறதாங்கன்னா, மறுவைத்த நபர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க ஆல்மோஸ்ட் உள்ளே இருந்து பெரிய ராக்கெட் லான்ச்சர் அடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க, அதை தொடர்ந்து நாங்கள் அழிச்சிட்டு இருக்கிறோம்னு சொல்கிறாங்க. இந்த செய்தி ஒரு பக்கம் இப்படி வருகின்ற வேளையிலே அமெரிக்காவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்னே பாருங்கள், வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கருணா லிவிட் அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அமைதி ஏற்படுவதற்கு நம்ம ட்ரம்ப் அவர்கள் எந்த அளவுக்கான முயற்சி, இந்த பூ உலகில் அமைதிக்காகவே பெரும் முயற்சிகளை எடுத்துக்கொண்டு நோபல் பரிசை எட்டி கொண்டிருக்கும் என்று மாபெரும் தலைவர், எங்கள் உலகத்தின் அப்பா அவர்கள் வந்து மிகப்பெரிய முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் மாதிரிலாம் அவங்க ஆபிரகாம் அக்கார்டை உருவாக்க போனோம் காசாவிலன்றாங்க. ஆபிரகாம் அக்கார்டு அப்படின்னா இப்போ நேட்டோ நாடுகள் மாதிரி அமெரிக்காவும் எங்கள் இஸ்ரேலினுடைய தலைமையில் ஈரானை கிட்டேருந்து சமாளிப்பதற்காக சவுதி அரேபியா, ஈராக் இந்த நாடுகளில் ஒருங்கிணைத்து ஒரு மாபெரும் படையை உருவாக்க போகிறன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு நாங்கள் இரண்டே இரண்டு டார்கெட்டு, ஒன்று காசாவுக்குள்ள அமைதி ஏற்படணும், பாலஸ்தீனத்துக்குள்ள அமைதி ஏற்படணும். அதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் நீங்கள் வெடிஞ்சால் திடீர்னு அமைதி ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் நிலைமைகள் என்பது வேறு மாதிரி தான் இருக்குது. காசாவுக்குள்ளார தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்துறாங்க. ஆனால் இந்த லாஸ்ட் ஒரு வாரத்தில் மட்டும், இந்த கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இந்த பகுதியில் சுருங்க சுருங்க இஸ்ரேலினுடைய இராணுவ வீரர்கள் இது வரைக்கும் 20 பேர் இறந்து போயிருக்காங்க. எவ்வளோ? 20 இராணுவ வீரர்கள் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இறந்து போயிருக்காங்க. எல்லாமே ஜீரோ டிஸ்டன்ஸில் அட்டாக் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து படுகாயம் அடைந்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி குறிப்புகளும் பார்க்கப்படுது. பாலஸ்தீனத்துக்குள்ளாரையும் ஒரு சில காசாவுக்குள்ளாரையும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விமானத்தின் மூலமாக பறந்து அங்கே மக்களுக்கு வந்து பிரிண்ட் அவுட் ஷீட்டு, அது இல்லாமல் சிம் கார்டும் வந்து கீழே போட்டிருக்காங்க மேலேருந்து. இந்த சிம் கார்டு எதுக்குன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுவதற்காக. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், அங்கே ஏதாவது எனிமிகளோட நிலைமை ஏதாவது இருந்ததுன்னா எங்களுக்கு உடனடியாக உத்தரவுகளை கொடுங்கன்றாங்க. அடிஷ்னல் நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இஸ்ரேலுக்கு வந்து சிரியா கிட்ட அமைதி ஒப்பந்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஏன்னா அமெரிக்காவோட என்வை வந்து லெபனானில் மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சிரியாவில் போகிறாங்க. சிரியாவில் வந்து இந்த பூ உலகில் எங்களுக்கு வந்து சண்டையை நாங்கள் யாருக்கிட்டையும் போட விரும்பலை, அதனால் அந்த கோல்நைட்ஸ் பக்கத்தில் கூட மிக முக்கியமான பகுதியில் இஸ்ரேல் எடுத்துக்கிட்டாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை அவங்க பாதுகாப்புக்காக. ஆனால் எனக்கு வந்து அமைதி ஏற்பட்டால் போதும், இந்த சிரியாவுக்குள்ளார மக்கள் சந்தோஷமாக கெக்க பொக்க கெக்க பொக்க என்று சிரித்து கொண்டு இந்த கடைசியிலும் அந்த கடைசியிலும் ஓடி ஓடி வரணும். அதுதான் இந்த மண்ணு, இந்த அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த கட்டைக்கு இருக்கிற ஆசை, இந்த கட்டை மண்ணுக்குள்ளே போகிறதுக்குள்ளே இந்த ஆசையை நான் நிறைவேற்றணும். அதனால் நாங்கள் இஸ்ரேலுக்கிட்ட எவ்வளோ நாளும் அமைதியாக போகிற விரும்புகிறோன்ட்டு ஜுலானி வந்து தெரிவித்ததாக அமெரிக்காவோட என்வே வந்து சொல்லியிருக்கிறார். அதனால் அங்கேயும் ஒரு பாசிட்டிவ் செய்தியாக வந்திருக்கிறது. அதனால் மீதி அவங்க வந்து ஈரான் மட்டும் தான் பெண்டிங்காக இருக்கிறனால அதை எப்படி எடுக்க போகிறாங்க என்னன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். பட் ஆனால் அவங்க அணு நிலைகள் அப்படின்னும் போது நாங்கள் அந்த பர்டிகுலர் பிளேஸில் 3 நியூக்ளியர் சைட்டில் மட்டும் ஒரு 320 தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் சொல்கிறாங்க. அவங்க இல்லைன்றாங்க. மீதி அந்த 409 கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே, அதுதான் அங்கே கேள்வியே. இன்னும் ஒரு சில கான்ஸ்பிரசி தியரியில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை அது ரஷ்யாவுக்கு போயிடுச்சா, ஒருவேளை இங்கே சீனாவுக்கு போயிடுச்சா, இல்லை நார்த் கொரியாவுக்கு போயிடுச்சா, எங்கே போயிடுச்சுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி இன்னொரு கான்ஸ்பிரசி தியரியோட நம்ம அந்தளவுக்கு டெப்த்தெல்லாம் போக வேண்டாம். அது அவங்கவுங்க அப்படி பேசுவாங்க, நம்மளுக்கு தகவல் கிடைச்சா சொல்லிடலாம். நம்ம இப்போ எங்கே போனோம்னா ஜெலன்ஸ்கி கிட்ட போயிட்டு வந்து முடிச்சுக்கலாம் நம்ம. ஏன்னா ஐரோப்பா யூனியன் வந்து புதிய பொருளாதார தடையை 18ஆம் கட்ட பொருளாதார தடையை போடணும்னு நினச்சாங்க. ஸ்லோவாக்கியா வந்து தடுத்துட்டாங்க. அதனால் இங்கே டென்ஷன் ஆயிட்டார். ஐரோப்பாவில் ஒரு நிகழ்வு எடுத்த உடனே அது சக்ஸஸ் ஆகலாம், யாருங்க டென்ஷன் ஆகும்? இன்னைக்கு உலகத்தின் இரண்டாவது தலைவர் யாருங்க? பாட்டியோட பேரன் பிரெஜிட்டியோட பேரன் டென்ஷன் ஆவாரா ஆக மாட்டாரா? மேக்ரன் அவர்கள் டென்ஷன் ஆகிட்டார் இன்னைக்கு. கண்டிப்பாக அடுத்த பொருளாதார தடையை போட்டே தீருமா. யார் அது வேணான்றது, யார் தடுக்கிறது? என்ன என்ன நினச்சிட்டு இருக்காங்க அவங்க அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ ஜெலன்ஸ்கி ஓடி வந்து, ஐயா இன்னுமே ஒரு சில நாடுகள் அங்கே ரஷ்யா கிட்ட எண்ணெயை வாங்கிட்டு இருக்காங்க ஐயா, அதை நிறுத்துங்க ஐயா, இல்லைன்னா அவங்க வளர்ந்துட்டே இருக்கிறாங்கன்னு இவர் ஒரு பக்கம் புலம்புறாரு. இதே பிரான்ஸ் தான் இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க, அதையும் கொஞ்சம் கேள. இதே பிரான்ஸ் வந்து 2027 வரைக்கும் எங்களால் வேறு வாய்ப்பு இல்லைன்னு வாங்கிட்டு இருக்காங்க ஜெலன்ஸ்கி, அதையும் கொஞ்சம் கேளுங்களேன். ரஸ்கா குஸ்கான்னு சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதையும் கொஞ்சம் கேட்டுடுங்க. இன்னைக்கு ஜெலன்ஸ்கின்ற பாருங்க, உக்ரைனுடைய ஃபினான்சியல் என்ன அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, அவங்க எல்லாருமே IMFலேருந்து மேற்குலக நாடுகள் எல்லாமே 2022லேருந்து என்ன பேஸ் பண்ணி லோன் கொடுத்தாங்கன்னா 2025 யுத்தம் முடிஞ்சிடும், அதனால் ரீபேமெண்ட் ஸ்கீமுக்கு வந்துருங்க அப்படின்னு தான் எல்லாருமே கொடுத்தாங்க. அவங்க எதிர்பார்த்தபடி இப்போ 2025 முடியல. அதனால் 40 பில்லியன் லைஃப் லைன் வெஸ்டர்ன் நாடுகள் கொடுத்த லைஃப் லைன் வந்து திருப்பி பே பண்ணுறது, வட்டி கொடுக்க வேண்டியது, இதுக்கப்புறம் அவங்க வட்டி வாங்க கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இது எல்லாமே ட்ரை ஆகிடுச்சு. இப்போ பணம் இல்லை, வட்டி கொடுக்கறதில்ல, இப்போ வருங்காலத்துக்கு பணம் இல்லை. அதனால் அவங்களுடைய ஃபினான்ஸ் வந்து ரொம்ப ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. நாங்கள் ரொம்ப ட்ரை கண்டிஷனில் இருக்கோம், ஆல்மோஸ்ட்டு திவால் நோக்கி போகிறோன்றாங்க. ஐயா இவங்க தாங்க ஐயா நேற்று தான் சொன்னாங்க அங்கே ரஷ்யா காலி திவால் நோக்கி போயிட்டுருக்குன்றாங்க. முதல்ல உங்களை பாருங்கள் ஜெலன்ஸ்கி, உங்களையும் சேர்த்தி பாருங்கள், அதை விட நீங்கள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்ற கூடுதல் தகவலோட பேட்ரியாட்டிக் மிசைல்ஸோட பேட்ரி அமெரிக்கா கொடுக்குறேன்னு சொன்னால் கூட அது பெரிய அளவுக்கு கொடுக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா அங்கே இஸ்ரேலினுடைய தேவை பெரிய அளவுக்கு இருக்கிறது, அமெரிக்கா நிலைகளினுடைய தேவை இன்னும் அங்கே அப்படியே பெண்டிங்கில் இருக்கிறதுனால அது இன்னும் வந்து சேருமான்ற இன்னொரு கேள்வியும் வந்து எழுப்பியிருக்காங்க. இன்றைக்கி கெர்சன் ரீஜனில் ரஷ்யா நடத்திய தாக்குதலில் பெரிய அளவுக்கு பவர் கட் ஏற்பட்டிருக்கு, மறுபடியும் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குன்றாங்க. இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் சர்ச் ஆஃப் இங்கிலாந்து சொல்லுவாங்க. சர்ச் ஆஃப் இங்கிலாந்தில் அங்கே இருக்கக்கூடிய armed force, bishop to the armed ஃபோர்ஸுக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, பிஷப் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் தயாராக இருக்கணும், நம்ம எதிரிகளுக்கு பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்து விட்டது. இப்போ நாளைக்கே நீங்கள் யுத்தத்துக்கு தயாரானால் கூட தயாராக இருக்கணும், ஏன்னா நம்ம யுத்தத்தை நோக்கி செல்கிறோம், எதிரிகளுக்கு பாடம் புகட்டுன்றாங்க. ஐயா, இந்த எதிரிகளுக்கு பாடம் புகட்டணும், இதெல்லாம் வந்து நான் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் மட்டும் வைத்துக்கிறேன். யார் அந்த எதிரி நான் சொல்லிவிடுங்க. சமீபத்தில் கூட இவர் தனுஷ் வந்து ஒரு பேட்டி கூட இல்லை, அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் நான் எதிரிகளுக்கு ஒன்று கூறிவிடுகிறேன், செங்கல் செங்கலாக பிரிக்க நினச்சா கூட முடியவே முடியாது என்ற மாதிரிலாம் பயங்கரமாக பேசினார். அப்போ சமூக வலைதளங்கள், ஐயா அவங்க எதிரி யாருங்க ஐயா, அதை மட்டும் சொல்லிடுங்கன்னார். எனக்கு அந்த சந்தேகம் இருந்தது, யாரை பார்த்து தனுஷ் இது சொல்கிறாரு, யார் எதிரி, யாருமே இல்லையே, யாருக்கு இந்த டைலாக் சொல்கிறார்? அதனால் அவங்கவுங்க கண்ணுக்கு தெரியாத ஒரு எதிரியை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. நான் எதிரிகளுக்கு ஒன்று கூறிக்கொள்கிறேன், தயாராக இருங்கள் எங்கள் வீரர்களை, அடித்து நொறுக்கி விடலாம்ன்றாங்க. ஆனால் நானும் ஒன்று சொல்லிக்கிறேன், எதிரிகளுக்கு ஒன்று கூறிவிடுகிறேன், என்னை பற்றி ஏதாவது தெரிவித்தீர்கள் என்றால் பிரித்து மேய்ந்து விடுவேன் என்று இந்த வீடியோ பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.